وعن أبي سعيد رضي الله عنه أنه قال: جاءت امرأة إلى رسول الله صلى الله عليه وسلم ونحن عنده. ஹதரத் அபூ சயீதின் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது, ஒரு பெண்மணி அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். வ நஹனு இந்தஹு, அப்பொழுது நாங்கள் அவர்களிடத்திலே இருக்கின்றோம். ஃபகாலத்து, அந்த பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு புகார் செய்தார்கள். அது என்ன புகார் என்றால், ஜௌஜி சஃப்வான் இப்னு முஅத்தல், என்னுடைய புருஷன் சஃப்வான் அவர்கள் யத்ரிபுனி இதா சல்லைத்து, நான் தொழுதால் என்னை அடிக்கின்றார். வயுஃபத்திருனி இதா சும்து, நான் நோன்பு வைத்தால் என்னை திறக்க வைக்கிறார். வலா யுஸல்லில் ஃபஜ்ர, ஃபஜ்ர் தொழுவதில்லை. ஹத்தா தத்லு அஷம்சு, சூரியன் உதயமாகும் வரை அவர் ஃபஜ்ர் தொழுவதில்லை என்று தனது கணவரை பற்றி மனைவி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து புகார் செய்த பொழுது, சஃப்வான் இந்தஹு, அப்பொழுது சஃப்வானும் அந்த கணவரும் அந்த மஜ்லிஸில் தான் இருந்தார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி சொன்ன அந்த புகாரை குறித்து அவர்களிடத்திலேயே நேரிலே விசாரணை செய்தார்கள். அந்த விசாரணையில் அவர் மனைவி கூறிய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், அம்மா கவுலுஹா யத்ரிபுனி இதா சல்லைத்து, அதாவது நான் தொழுதா அவர் என்னை அடிக்கிறார் என்று சொன்னது ரொம்ப நேரம் தொழுகிறாங்க. இப்போ இன்னஹா தக்கரவு பி சூரத்தை, ரெண்டு சூறா ஓதி நீண்ட நேரம் தொழுகின்றார்கள். அது எனக்கு வேலைக்கு இடையூறாக இருக்கிறது. அதனால் வக்கத்து நஹைத்துஹா, அப்படி நீண்ட சூறா ஓதி தொழ வைக்க வேண்டாம் என்று தான், தொழ வேண்டாம் என்று தான் சொன்னேனே தவிர தொழவே வேண்டாம் என்று நான் சொல்லவில்லை. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஃப்வான் என்ற அந்த சஹாபிக்கு ஆலோசனை சொன்னார்கள். லவ் கானத்து சூரத்தம் வாஹிதா, நீங்கள் ஓதுவது ஒரு சூறாவாக இருந்தால் அதுவே போதுமானது. ரகஃபத்தின் நாச, ரொம்ப ரெண்டு சூறா ஓதணுங்கிறது இல்லை, நீண்ட நெடிய நேரம் ஓதணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சமாக ஓதி அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு தொழுகையை ஆக்கி கொள்ளலாமே என்று மனைவிக்கு யோசனை சொன்னார்கள்.
அப்பொழுது ரெண்டாவது புகார், நோன்பு வச்சா அவர் என்ன நோன்பை திறக்க வைக்கிறாரு, நோன்பை விடும்படி சொல்கிறார். அதற்கு அந்த சஃப்வான் பதில் சொல்லும் பொழுது சொன்னார், நோன்பு வச்சா இந்த பொம்பளை நோன்பு வச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ என்னஹா தந்தலிக்கு தசூமு, நோன்பு வைத்துக்கொண்டே தொடர்ந்து நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. வான ரஜுலுன் சாப்புன், நான் ஒரு வாலிபன், நான் ஒரு இளைஞன், அதனால் எனக்கும் சில தேவைகள் இருக்கும். நான் இரவு நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய, நைட் டியூட்டி பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி அவர். அதனால் பகலிலே எனக்கு சில தேவைகள், அது சம்பந்தமான சில தேவைகள் ஏற்படுகிற பொழுது இவர் தொடர்ந்து நோன்பு வைத்து கொண்டு இருப்பது அது எனது தேவையை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கிறது. நான் ஒரு இளைஞன், பல அஸ்பிரு, என்னால் ரொம்ப சபுர் செய்ய முடியாது, அதைத்தான் சொல்கிறேன், மற்றபடி பொதுவாக நோன்பு நோற்பதை தடுக்கவில்லை என்று விளக்கம் சொன்னார்கள். இப்போ கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தசூமு இம்ரஅத்துன் இல்லா பிஇத்னி ஜௌஜிஹா, எந்த ஒரு பெண்ணும் தன் புருஷனுடைய அனுமதி இல்லாமல் நோன்பு வைக்க வேண்டாம் என்று சொன்னார். இது ஃபர்தான நோன்புக்கு அல்ல. ஃபர்தான ரமலானுடைய நோன்பு வைப்பதற்கு புருஷனுடைய பெர்மிஷன் தேவையில்லை, கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை. நஃபிலான நோன்பு வைப்பதாக இருந்தால் புருஷனுடைய அனுமதி வேண்டும் என்பதைத்தான் இங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகிறார். அடுத்து நான் சூரியன் உதயமாகிற வரைக்கும் தொழுகிறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப இன்னா அஹ்லு பைத்தின் கத் உரிஃப லனா லாக்க லா நகாது நஸ்தைகிது ஹத்தா தத்லு அஷம்ஸ். இங்கே எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு நோய் இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும். என்ன நோய் அப்படின்னா, படுத்தா தூங்குனா எழுந்திருக்கவே மாட்டோம். இது எங்களுடைய பரம்பரை நோயாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, என்ன நடந்தாலும் எவ்வளோ சத்தம் போட்டாலும் எங்களுக்கு முழிப்பு அவ்வளோ சீக்கிரத்தை வருவதில்லை. இது பரம்பரை வியாதியாக ஜீனில் இருந்து வருது. இது அல்லாமல் இன்னொரு சிக்கல் என்னென்னா, நான் இரவில் நைட் டியூட்டி பார்க்குற ஆள். அந்த நைட் டியூட்டி பார்த்துட்டு ரொம்ப நேரம் வேலை செய்துட்டு நீர் இறைத்து தோட்டங்களுக்கு ஊற்றக்கூடிய ஒரு வேலை எனக்கு. நைட்டு ஃபுல்லாக வேலை செய்து நான் தூங்கிறதுனால ரொம்ப களைப்பு மிகுதியினால் எழுந்திருக்க முடிவதில்லை. எழுந்திருக்க முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் என்ன செய்கிறதில்லை, எழுந்திருக்க முடியறதில்லை என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருக்க முயற்சிக்கணும், முடிந்த வரைக்கும் நம்ம எழுந்திருக்க முயற்சிக்கணும். அப்படி எழுந்திருக்க முயற்சிக்கலையா அசந்து தூங்கிட்டா நீங்கள் எழுந்த உடனேயே ஏதாவது தொழுதுருங்க, கதாவாவது என்ன செய்திருங்க, தொழுதுருங்க, தொழாமல் இருக்காதீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்தார்கள். பொதுவாக இது மாதிரியான ஆட்கள், இரவு வேலை பார்க்கக்கூடியவர்கள், அசந்து தூங்கிவிட்டவர்கள், அவர்களுக்கு சூரியன் உதயமாகிற வரைக்கும் தூங்குறதுக்கு அனுமதி இல்லை. மாறாக அவங்க என்ன செய்யணும், எழுந்திருப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்துவிட்டு தூங்க வேண்டும். இப்போ இந்த காலத்தில் அலாரம் இருக்கிறது, அலாரம் வைக்க வேண்டும். அல்லது அதை யாராவது எழுப்புவதற்குண்டான ஆட்கள் அங்கே இருப்பதாக இருந்தால் அவர்களிடத்திலே சொல்லி என்னை எழுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும். இது மாதிரி எழும்புவதற்கு ஓரளவுக்கு எல்லா வகையான முயற்சிகள் ஏற்பாடுகள் செய்துவிட்டு அதற்கு பிறகு நம்ம அசந்துட்டோம் தூங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் குற்றமில்லை. ஆனால் எழுந்திருப்பதற்கு எந்த முயற்சியும் செய்யாமல், எழுந்திருப்பதற்கு எந்த ஏற்பாடும் செய்யாமல், டெய்லி சுபு தொழாமல் ஃபஜ்ரு சூரியன் உதயமாகிற வரை சுபு தொழாமல் தூங்குவது அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை என்பதை மேன்மக்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்கிறார்கள். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு யுத்தத்தில் அவர்கள் கலந்து கொண்டு இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அன்னைக்கு நம்ம யுத்தத்தில் கலந்து கொண்ட அந்த ஒரு அசதி, அந்த சோர்வு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாதாரணமாக அப்படி செய்கிறதில்லை. அப்போ அன்னைக்கு சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, நம்மளை எழுப்புறதுக்கு யாராவது பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்களா என்று கேட்டாங்க. அப்போ ஹதரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், நான் எழுப்புகிறேன், நீங்கள் தூங்குங்கன்னு சொன்னாங்க. இப்படி என்றைக்கு நம்மளால் எழுந்திருக்க முடியாது என்று தெரிகிறதோ, என்றைக்கு நமக்கு விழிப்பு வராது என்று தெரிகிறதோ, அதற்குண்டான சூழ்நிலை இருந்தால் படுப்பதற்கு முன்பாகவே எழுந்திருப்பதற்குண்டான வசதிகளை எல்லாம் செய்துவிட்டுத்தான் தூங்க வேண்டும். அந்த ஏற்பாடுகள் எதுவும் செய்யாமல் என்ன செய்யக்கூடாது, தூங்கக்கூடாது என்பதை நமக்கு மேன்மக்கள் விளக்கம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸிலிருந்து இன்னொரு செய்தி என்னவென்றால், ஒரு பெண்மணிக்கு இஸ்லாத்தில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமை எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், தேவைப்பட்டால் புருஷனை பற்றி புகார் சொல்வதற்கு அனுமதி இருக்கிறது என்பதையும் இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த புகார்களில் கணவனுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் பெண்ணுக்கு இருக்கிறது, மனைவிக்கு இருக்கிறது. அந்த உரிமைகள் என்பது கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அது பாதிக்கும் என்றால் அதற்கு அனுமதி இல்லை. அதைத்தான் இங்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பதாக இருந்தாலும் நஃபில் நோன்பு வைப்பதாக இருந்தால் அது புருஷனுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள் செய்வதற்கு, அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு தடையாக ஆகும் அளவிற்கு தொடர்ந்து அனுமதி இல்லாமல் நோன்பு வைக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே மாதிரி தொழுகை என்பது நல்லது தான். ஆனால் அந்த தொழுகை புருஷனுடைய வேலைக்கு இடையூறாக இருக்கக்கூடாது. பெரிய சூறா, நீண்ட சூறா ஓதி தொழ வைக்கக்கூடிய நிலையில் இருந்தால் அது புருஷனுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள், சில பணிவிடைகள் செய்வதற்கு, வீட்டில் செய்யக்கூடிய சில வேலைகளுக்கு என்ன செய்யணும், அது இடையூறாக அமைந்துவிடும். எனவே நீண்ட நேரம் தொழலாம். எப்போ தொழணும் அப்படின்னா, புருஷனுக்கு அந்த நேரத்தில் எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நேரமாக இருந்தால், வீட்டிலே செய்ய வேண்டிய பிள்ளைகளுக்காக செய்ய வேண்டிய வேலைகள் எதுவும் இல்லாமல் இருந்தால், இடைப்பட்ட நேரங்களில், ஃப்ரீயாக இருக்கும் நேரங்களில் எத்தனை சூறா வேண்டுமென்றாலும் ஓதி தொழுது கொள்வதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது மட்டுமல்ல, அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயமும் கூட. ஆக கணவனுக்கு சில கடமைகள் இருக்கிறது, அதே மாதிரி மனைவிக்கும் சில கடமைகளும் உரிமைகளும் இருக்கிறது. இரண்டு பேரும் அதை அனுசரித்து செல்கிற பொழுது, வாழ்க்கை படகை ஓட்டுகிற பொழுது அந்த வாழ்க்கை சுமூகமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக அமையும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை.